வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் கார்த்திக்கு அப்படியே சும்மா சுருன்னு மண்டிக்குள்ள ஏறுதுங்க கோவம். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்எஸ்கே அவன் போயும் போய் என்ன என் குடும்பத்தில் விளையாட்டான்ல, என்னையும் அண்ணன் பிரிக்க பார்க்கறான்ல, அவனை சும்மா விடக்கூடாது. இதே மாதிரி விட்டணும் தான் வாழ்க்கையில் அவன் எப்பவுமே போயினே இருப்பான். அது மாதிரி விடவே கூடாது எப்பவுமே. இதெல்லாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. பரவாயில்லையே, நல்ல முடிவு தான் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க மைண்டில் திங்க் பண்ணுறது என் காதில் கேட்குதுங்க. ஆனால் அதுதாங்க இங்கே இல்லை. இந்த எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் ஒரு கேடு கெட்டவங்க. அவன் சும்மா இருந்தாலும் அந்த அஞ்சலி சும்மா இருக்க மாட்டான். அஞ்சலி என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா என்னை இப்படி அசிங்கப்படுத்தினாப்பா, அப்படி அசிங்கப்படுத்தினாப்பா, அவளை சும்மா விடக்கூடாதுப்பா, அவளை இதை நான் பண்ணணும்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா அவகிட்ட கேட்டுன்னு இருக்கா. அதே சமயத்தில் திரும்ப மீண்டும் இந்த சொத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இதுக்கு தடை விதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் இருந்து நாளைக்கு போயிட்டு அந்த மண் பரிசோதனை பண்றாங்களா அந்த இடத்துல போயிட்டு அந்த மண்ணை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அந்த மண்ணை கொடுத்து தரமா இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி அப்ரூவல் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல தாங்க ஒரு செக் மட்டும் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, அவர் எட்டுன்னு போகிற மண்ணு ஒன்று, ஆனால் இங்கே மாறுற மண்ணு ஒன்று, ரெண்டு மண்ணும் சேஞ்ச் ஆக போகுதுங்க. அது வந்து ஆளுங்களே தான் எட்டுன்னு போகிறாங்க, அவங்ககிட்டே சேஞ்ச் பண்ண வைக்கிறாங்க இல்லைங்களா. அதை வந்து எப்படியோ ஒன்று மோப்பம் முடிச்சு நம்ம ரேவதி இருந்துன்னு தான் மகன் நல்லா இருக்கணும், தான் மகனுக்கு தான் அப்பனால கேடு கெட்ட விளைவுகள் நிறைய வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது எது எது நம்ம கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேற லெவலுங்க இவங்க. இந்த மாதிரியெல்லாம் சத்தியமாக யாராலையும் கரெக்ட் பண்ண முடியாதுங்க. வேற லெவலில் கரெக்ட் பண்ணி பிரச்சனையெல்லாம் சல்லி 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 சல்லியாக ஒரு பக்கம் நொறுக்கி தள்ளுறாங்கன்னா பார்த்துங்களா, நொறுக்கி தள்ளுன்னு இருக்காங்க. அப்படியே பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் நொறுக்கி தள்ளுறதோட மட்டும் இல்லாமல் அந்த பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்தனே கரெக்டாக ரேவதியை பார்த்துறாங்க. இவன் என்ன எங்கே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி திரும்ப வந்துட்டு அடி அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த எஸ்எஸ்கே பண்ண பிளான் அஞ்சலி கிட்ட அஞ்சலிக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். ஆனால் இந்த விஷயம் எப்படியானா நம்ம போயிட்டு இலக்கியா கிட்ட சொல்லிடணும்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட போய், இலக்கியா இந்த மாதிரி தான் இலக்கியா, கௌதம் பண்ண போகிற பிஸ்னஸில் இந்த மாதிரி மோசடி நடக்க போகுது, எப்படியாவது நீ தான் அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிட்டு இல்லைங்கம்மா, எப்படியோ நீங்கள் தெரிஞ்சு வந்தீங்களே, உங்கள் உயிரை பணைய வச்சு தெரிஞ்சு வந்துக்கிறீங்களே, எதுக்குப்பா நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, என் புள்ள நல்லா இருக்குன்னா நான் என் உயிரை கடை கொடுப்பேன், ஃபர்ஸ்ட் இதை போய் தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முடிவு அடுத்த கட்டத்துக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அடுத்த முடிவு என்ன பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனையை போய் தடுக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ண, ஆரம்ப புள்ளி யாரோ அந்த முற்றுப்புள்ளியை நம்ம பிடுங்கி எறியணும் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் போயிட்டு அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவர் தான் ஃபோன் பண்ணி கிளம்பிட்டாங்களா பாருமா, ஆல்ரெடி நான் சொன்ன பிளானே தான், நீ போயிட்டு கரெக்டாக என்னென்ன பண்ணுற ஏது பண்ணுற வாட்ச் பண்ணியேருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டிஸ்டன்ஸ்லேருந்து நான் அஞ்சலி வாட்ச் பண்ணியே இருக்கா. கார்த்திக் கேட்டதுக்கு இந்த மாதிரி எனக்கு செக்கப் இருக்குது அதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. புருஷனை கூட்டின்னு தானே வரணும்னு சொல்லிட்டு உங்கள் டாக்டர் சொல்லுவாங்கன்னு சொல்லுவேன், அப்புறம் என்னை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்கறதுக்கு இல்லைங்க அப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாற்றி சொல்லி பிரச்சனையை சமாளிக்க பார்க்குறா. ஓஹோ அஞ்சலி வேலையை காட்ட, சரி வீடு வீடு பார்த்துக்கலாம். அந்த அஞ்சலிக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆப்பு வைக்கிறது நிச்சயங்க. சரியான அப்பா சரியான கூட்டமாக அவளுக்கு வச்சு ஆகணும். அப்பதான் அவள் வாழ்க்கையிலும் திருந்துவா, மற்றவங்களுக்கு பிரச்சனை தலையிடாமல் இருப்பா. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க.
அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஒரு கிவ் அவே வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஓகேன்னு சொல்லி விட்டு போங்க. நன்றி, டாட்டா, வணக்கம்.